வரப்போற நட்சத்திரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒருத்தர் இல்ல, அந்த ரெண்டு பேருமே பார்த்தோம் அப்படின்னா இளசுகளின் காதலன். அவருடைய குரல் இருக்கு இல்லையா, அந்த வாய்ஸ் வந்து வேற லெவல்ல ஒரு வைபை கொடுக்கக்கூடியது. இன்ஃபேக்ட் பார்த்தோம் அப்படின்னா I know I know அப்படின்னு தன்னுடைய குரல் மூலமாக கவர்ந்த ரகுவரன் அப்படிங்கிற மிகச்சிறந்த ஒரு நடிகரை மிஸ் பண்றோம் அப்படின்னு இல்ல, நான் இருக்கேங்க, அதை விட சிறப்பா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு அப்படின்னு வந்து பட்டையை கிளப்புறதுக்காக நம்ம ஹிந்தோத்சவுக்கு வந்திருக்கிறாரு. Let's welcome lover boy Arjun Das and Kalidas. So இப்போ இந்த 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 படம் வந்து ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. அது குறிப்பா யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணி ஒரு சிறப்பான ஒரு படமா பயங்கர பரபரப்புக்கு உள்ளாயிருக்கு. ஏன்னா இவர் ஏற்கனவே சொல்லவே வேணாம், நம்முடைய பிள்ளைகளை கவர் பண்ணியிருக்கிறாப்புல. இவர் வந்து இவரை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை ஜெயராம் சார் அப்படின்னா அவர் ஒரு பெஞ்ச் மார்க் போட்டு பட்டையை கிளப்பியிருக்காப்புல. அப்ப அவரை விட நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றேன்னு அவர் தன்னடக்கத்தோட சொல்றாப்புல. ஆனா வேற வேற ஜானர்ல தன்னுடைய திறமையை ஆக்டிங் மூலமா வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சோ ஃபர்ஸ்ட் எல்லாரும் இந்த வாய்ஸுக்காகவே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். Let's start from buddy Arjun Das. Yes buddy.
Good morning. Firstly, thank you. Thank you. உங்க எல்லாருக்குமே a big thank you to the management to give us permission to come to your campus. The energy is fantastic. <laughs>
எல்லாரும் பயங்கர எதிர்பார்த்திருக்கிறாங்க. சோ இந்த மொமெண்ட் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ரீக்ரியேஷன். ஓகே, அங்க பார்த்தோம்ல, அத ட்ரெய்லர்ல பார்த்தோம். சோ இங்க இல்ல இல்ல அந்த டயலாக்ஸ் மட்டும், அந்த டயலாக்ஸ் மட்டும். நீ எல்லாம்
இல்ல, நான் இதுல பேசுனதெல்லாம் ரொம்ப டீசென்டான டயலாக்.
இல்ல இல்ல, அந்த டீசென்ட்ட பார்த்தோமே, நாங்க கேட்ட அந்த டீசென்ட்.
சும்மா அதை மட்டும் அங்க ஒரு பீப் போட்டுக்கோங்க. மத்தபடி அந்த அந்த ஃபீல் எங்களுக்கு வேணும். ஆக்சுவலி ஃபைட் இல்ல, நான் கேக்குறது அந்த அந்த ஒரு அந்த சின்ன டயலாக் மட்டும், அதுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு டயலாக், அந்த இதை மட்டும் பீப் பண்ணிட்டு வேற ஏதாவது டயலாக் ஏதாவது ஒண்ணு ஹைல். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சஞ்சனா எங்க பாருங்க, சஞ்சனால இருந்து ஆரம்பிக்கிறேன், நீங்க ரெடி பண்ணிட்டீங்க. சஞ்சனால இருந்து ஆரம்பிக்கிறேன், நீங்க ரெடி பண்ணிட்டு இருங்க. சஞ்சனா என்ன பண்றாங்க, இவ்வளவு நல்லவனா மாறிட்டேன்னா நான் எப்படி, அந்த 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 dialogue ready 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 ready.
Prabhu, இப்படி நீ பாட்டுக்கு திடீர்னு இவ்வளோ நல்லவன் ஆயிட்டா நான் என்னடா பண்றது?
இல்ல, ஏன் தப்பு தான்.
இல்ல, நீ இனிமே என்ன சொல்லணும்?
சரிடா, இந்த போர் ஆரம்பிக்கிறது இதுக்கப்புறம் நடக்க போகிறது நான் பொறுப்பு இல்லை.
So sweet. அடேங்கப்பா, இப்பதான் அந்த படத்துல பார்த்த அந்த ட்ரைலர் பார்த்த காட்சியை இந்த மேடையில ஒட்டுமொத்த நம்ம மக்கள் முன்னாடி இதை பண்ணும்போது செம்ம ஃபயரா இருக்கு. ஸோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அண்ட் டிஜே பானு ரொம்ப அமைதியா இருக்க பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க. ஆனா அவங்க அப்படி கிடையாது. நான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய நாட்டிய பேரொளி ஒளிஞ்சிருக்கிறாங்க. டான்ஸ் ஆட விட்டுலாமா?
ஐயோ.
இல்ல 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 இல்ல, சும்மா வர்றேன் வர்றேன் வர்றேன். அப்படிதான், அப்படி சொன்னாதான். அதாவது டான்ஸ் ஆடுவாங்க, இந்த மேடையெல்லாம் பொளந்து தள்ளிடுவாங்க. பட் இப்ப கால்ல அடிபட்டு இருந்ததுனால இன்னைக்கு ஆடல. பட் என்ன பண்ண போறீங்க இப்ப? பாட நல்லா பாடுவாங்க. Right, okay, ready, come on come on Banu Banu பானுவோட voice கேட்க ரெடியா? எஸ் பானு, ரெண்டு ரெண்டு வார்த்தை, ரெண்டு வரி, நாலு வரி கூட பாடலாம்.
பாட்டு வேணாம், பட் நான் இவ்ளோ கிரவுட் பார்த்ததே இல்லை. இது வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். யா, என்னோட கான்வொகேஷன்ல கூட இவ்ளோ கிரவுட் நான் பார்த்தது இல்ல. This is really huge, and art and science department மட்டும் தான் இவ்ளோ இருக்கா? ஓ.
இல்ல, அது கூட ஹிந்தோத்சவ்ல கிட்டத்தட்ட ஒரு 60 கல்லூரிகளை சேர்ந்த அத்துணை திறமசாலிகள் இங்க ஒட்டுமொத்தமா குமிஞ்சிருக்கிறாங்க. நிறைய யங் டேலண்ட்ஸ் உள்ள இருக்கிறாங்க.
என்னோட நான் சொன்ன டயலாகே நான் இங்க சொல்லிடுவேன். சத்தம் போட்டா சில காதுங்களை கேட்கும்னா கத்ததா செய்வோம்.
ஆஹா, அது வந்து ஒரு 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 அருமையான ஒரு ஆழமான கருத்துள்ள ஒரு வசனம். சோ அது வந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா படத்துல பார்க்கும்போது இன்னும் வேற லெவல் ஃபீல் இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இல்ல, நிறைய வாட்டி ஹிந்துஸ்தான் காலேஜ்ல வந்து என்ன நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி என்னோட நல்ல ஒரு காஸ்டோட உங்களை மீட் பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறது my dear brothers and சிஸ்டர்ஸ்னு ஆரம்பிக்கலாம்னு இருந்தேன். ஆனா உங்களை பார்த்தா சிஸ்டர்ஸ்னு கூப்பிட எனக்கு மனசே வர மாட்டேங்குது.
இவங்கெல்லாம் பிரதர்ஸ் தான்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அப்படியே நில்லுங்க. என்ன தப்பிச்சு வந்தா என்ன அர்த்தம்? இது மக்களுடைய வேண்டுகோள். பிள்ளைங்க எல்லாம் கேட்டாங்க. ஓகே, இளைய தளபதி விஜய் அவருடைய வாய்ஸ் இந்த இடத்துல.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த ஹிந்துஸ்தான் காலேஜ் பசங்களுக்கெல்லாம் வணக்கம். மார்ச் 1ஆம் தேதி போர் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் அப்படியே தியேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வரேன்.
Thank you, thank you so much buddy.
Hello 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 Hindustan. அவ்வளவுதானே அவங்களோட சத்தம்? இல்லையே, நான் இதை விட ஜாஸ்தி கேட்டேன். ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அர்ஜுன் காளிதாஸ் பேசும்போது நான் இதை விட ஜாஸ்தியா கேட்டேன். I know you are capable of a lot more, but yes, I get it. நான் இந்த மாதிரி வந்து கோயட் காலேஜ்ல படிக்கல. நான் படிச்சது ஒரு ஆல் கேர்ள்ஸ் காலேஜ். ஸோ நான் பெருசா காலேஜுக்கும் போல. பட் ஸோ எனக்கு போறது தான் வந்து என்னோட college experience. This is the college experience that I had, and two of my bros here, Kali and Arjun. ஓகேவா? எல்லாருக்கும் ஹாப்பியா? நான் ப்ரோஸ் தான் சொன்னேன், ஏன்னா ரெண்டு பேருமே.
அதனாலதான் அவங்க சவுண்ட் கொடுக்குறாங்க, அப்பா ஒரு லைன் கிளியர் அப்படின்னு.
And to them also, they are only my bros. So just to make doubts clear. ஆமா ப்ரோ, எனக்கு நீங்க ப்ரோ தான் ப்ரோ. பட் அவங்களுக்கு இல்ல, அவங்களுக்கு நீங்க ப்ரோ இல்ல.
சஞ்சனா அவங்கள அதோட விட போறது இல்ல. இவங்களுக்குள்ள ஒரு நாட்டிய பேரொளி ஒளிஞ்சிருக்கிறாங்க. அதனால பர்ஃபார்மன்ஸ் இங்க பண்ண வைக்கிறோம்.
ஆனா நான் பெர்ஃபார்ம் பண்ணா நீங்களும் என் கூட ஆடினாதான் நான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன்.
இல்ல இல்ல, உங்க லெவலுக்கு
இல்ல இல்ல, நீங்க மட்டும் இல்ல, இங்க கால் ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கும். ஆமா, பானுவை தவிர ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே.
நடிப்பாரே உடனே, நல்லா நடிப்பாரே சார்.
ரொம்ப ரொம்ப இது மாதிரி எனக்கு ஒரு ஆள் இருந்தா
இல்ல இல்ல girls, உங்களுக்காக அர்ஜுன் ஆட வைக்கிறது என்னோட பொறுப்பு, நான் ஆட வைக்கிறேன்.
எஸ், கம் ஆன் படி அர்ஜுன்.
எனக்காக நீ ஆடி ஆகணும் வேற வழி.
எப்பா கொஞ்சம் ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் இவங்க முத ஆடட்டும். அப்புறம் வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனோடையும் காளிதாஸ் கூட நாங்க ஆடணும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அவங்களும் கொஞ்சம் ஆடணும். ரெடி? ஃபர்ஸ்ட் இப்ப அந்த டீம், அப்புறம் அவங்களுக்கு. ரெடி? சஞ்சனா தலைமையில் நாங்கள் ஆட போகிறோம். Ready, start the music DJ. ஆஹா ஆஹா, சிறப்பு சிறப்பு. Thank you so much Sanjana and Arjun. Buddy, come on buddy. Arjun Das வந்து கேர்ள்ஸோட ஆடட்டும், காளிதாஸ் வந்து பாய்ஸோட ஆடுறாரு. ஓகே, அவரும் ஆடணுமா? ஐயோ வேணாமா? அட பாவிகளா.
உன் கூடவே பொறக்கணும்.
ஐயோ எப்பா. Hey.
Aha, so sweet buddy. Thank you so much.
Rolex dialogue சொல்ல முடியுமா ஃபர்ஸ்ட்?
ஓகே, ரோலெக்ஸ் டயலாக் கேட்டிருக்காங்க.
எஸ், அது
பட் தில்லி நீங்க சொல்றீங்களா? Okay, together. Rolex அவன் பேரு. Okay, now you guys say lifetime settlement. Okay? இந்த பேப்பர்ல 5 போலீஸ்காரன் பேர். இவங்க தலையை கொண்டு வரனுக்கு
lifetime settlement.
Lifetime settlement. So நாளைக்கு தியேட்டர்ல போர் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் ப்ளீஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃபேமிலியோட போய் தியேட்டர்ல படம் பாருங்க. ஒரு ஜாலியான படம், காலேஜ் பேஸ் பண்ணி ஒரு படம். படம் பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க. பாய்ஸ் லவ் you, please படம் பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. காளி, சஞ்சனா, பானு, இவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ், என்னோட கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ். பிஜோய் தமிழ்ல ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. ஸோ நீங்க எல்லாம் படத்தை சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவரு இன்னும் தமிழ்ல படம் டைரக்ட் பண்ணுவாரு.
ஆஹா, இந்த சார் தான் இவருக்கும் சாரா. சார் கண்ணுல இருந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வருது பாருங்க. எவ்வளவோ சொன்னேன் படி படின்னு சொல்லி கேட்டியா?
அதான் சொன்ன பழசு எதுவும் சொல்லிடாதீங்க.
சார் அதான் சொன்னாரு, அதாவது காலேஜ் பக்கம் போனதில்ல, பட் என் கூட பைக்ல வந்து அந்த அந்த ஏரியா மக்கள் எல்லாம் போய் பார்க்கறதுக்காக கூட்டு போயிருக்காரு. அவ்வளவு தூரம் ஒரு ஹம்பிளான ஒரு ஆள் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. So thank you so much. துணைக்கு வாங்கப்பா கூட. சார் கொஞ்சம் கூச்ச சுபாவம். வாங்க சார், வாங்க கூட வாங்கப்பா, கூச்ச சுபாவமா இருக்காரு. வாங்க. அப்படி அப்படி.
என் தமிழ் அவ்வளோ சரியில்லை, பட் நான் இங்கிலீஷ் தான் பேசுவேன். This film is made for you people. I made it for the students, and I'm You are <laughs> by the students, these Mokka students.
By the students.
<laughs> By the students, but really.
அவர் இங்க வர வரைக்கும் வேற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இங்க வந்து உங்களை பார்த்தோன்னா எங்க கிட்ட வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
But it's made only and only for you guys. So I really, really hope that you watch it and you support it. So I'm eagerly waiting for your reaction. Thank you. Thank you so much.
Thank you. Love you guys. Watch the movie in theaters. எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்டி போர்னு சொல்றீங்களா? Thank you. Thank you. Lots of love.